கேக்குது.
வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு ரெண்டு முக்கியமான வீடியோ இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
சரி.
காலையில் 6 மணிக்கு வாங்கன்னா எனக்கு 6:05க்கு நான் போனால் கூட நான் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நான் அந்த அளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி வந்து எனக்கு உள்ள வந்து கற்றுக் கொடுத்துட்டார். உண்மையில ஒரு 5 மினிட்ஸ் லேட்டாக போனால் கூட நான் என் டிரைவரை போட்டு கத்துவேன், சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு. அது என்னமோ அவங்க 6 மணிக்கு போய் 7 மணிக்கு ஷாட் எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. 6 மணிக்கு சொன்னால் 6 மணிக்கு நான் இருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் வந்து ஷூட்டிங்காக இருக்கட்டும், ஏதாவது சொன்ன ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், சொன்ன டைமுக்கு போகணுன்றது எனக்கு வந்து ஒரு அது கற்றுக்கிட்டேன். பட் அதே சமயத்தில் நிறையா ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் சீரியஸாக நீ எடுத்துக்கிட்டு பண்ணணுன்றது எனக்கு அவருடைய ஸ்கூல்லேருந்து வந்ததுனால அந்த என்ன school which we school in the sense எங்கள் அப்பாவுடைய school. Oh okay okay, taught by your father. அங்கே அப்பா ஒரு மிலிட்ரி ஸ்கூல் மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் அண்ட் அந்த மாதிரி. ஸோ.
விஜய் சாரோட ஸ்பீச்சை கேட்டேன். அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. இப்போ ஒரு பேட்டினா ஒரு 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 காணொலி கொடுத்துருக்காரு. சோஷியல் மீடியாவில் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. நான் நேற்று சொன்ன மாதிரி நீங்கள் அங்கேருந்தே பேசுங்க, நீங்கள் வீட்டிலேருந்தே பேசினா கூட லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட போயிடும். இப்போ ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் அதான் இருக்குது, ஃபீடு தான் இருக்குது. சார் ஒரு இடத்துல கூட நான் தாமதமாக வந்தேன், நான் லேட்டாக வந்தேன், 8:45க்கு நான் வந்து நாமக்கல்ல மீட்டிங் நடத்த வேண்டியவன் 8:45க்கு சென்னையில் ஏறினேன், ஃப்ளைட்டு ஏன் தப்பு, ஒரு வார்த்தை வரல. சரி, ஏன்னா இது யாரோட சதி இல்லை, சதி இல்லை, இல்லை நெரிசல் இல்லை, இதெல்லாம் அப்புறம் வரும், அப்புறம் நம்ம அனுமானிக்கலாம், இது அப்புறம் நிஜம் வரும். பட் இது உண்மை இல்லை. 8:45 தான் ஏறுறீங்க சார் நீங்க. நாமக்கல்ல மீட்டிங் 8:45 நடக்க வேண்டியது இல்லை. என்ன மாதிரி மனநிலையில் இருக்கீங்க நீங்க? ரொம்ப ஸ்பீச்சை கேட்டு ரொம்ப பாவமா இருந்தது. இந்த டைம்ல இந்த மிரட்டல் கிரட்டல்லாம் எப்படி இருக்கு? சிஎம் என்ன பண்ணுங்க, நான் ஆபீஸ்ல இருப்பேன், வீட்டுல இருப்பேன். அண்ணாமலை இப்படி தான் டைலாக் விட்டா, அப்படி நான் இங்க இருக்கேன், என்ன ஏதோ பண்ணி காட்டு, அப்படிதான் இருக்கு. என்ன இவர் ஒரு அப்படியே உட்காந்து அப்படியே தொறனல கொஞ்சம் பாவம் மட்டும் அப்படியே ஆக்டிங் பண்ண. சார் இது ஃபிலிம் ஷூட்டிங் இல்லை சார், சார் இது அரசியல் சார், ஃபிலிம் ஷூட்டிங்காக நடந்துட்டு இருக்கு சார். நீங்க போறதுக்கு முன்னாடியே அங்க நிறைய பேர் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காங்க. நீங்க அங்க போறதுக்கு முன்னாடி, ஏன்னா நீங்க சார் நீங்க 5-6 மணி நேரம் உங்க ஃபேன்ஸை வந்து அப்படியே நெரிசல்ல, நான் பாதுகாப்பு தான் முக்கியங்கிறீங்க, அப்ப இதுக்கு லேட்டா வந்தீங்க? பாதுகாப்பு தான் முக்கியம்னா அது எப்படி 20 அடி 22 அடி ரோடு, உங்க வண்டி 8 அடி அகலம், எல்லாம் முதல்ல கூட்டம் நிக்குது, நீங்க வர கூட்டத்தோட உள்ள வரீங்க, எப்படி இருக்கும்? These are facts. இது வந்து நம்ம அனுமானிக்கல, ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் இல்லை, இது ஃபேக்ட்ஸ். இப்படிதான் நடந்தது. இதுதானே நீங்க லேட்டா வந்தது, நீங்க வண்டி உள்ள வர்றது, இவ்வளவு தாமதமா வந்தது, மக்கள் டீஹைட்ரேஷன்ல இருக்காங்க, எந்த வாட்டர் சப்ளை இல்லை, எதுவுமே இல்லை.
அடுத்தது இந்த கான்ஸ்பிரசி தியரியில் எப்படி வேணா பேசலாம். ஆம்புலன்ஸ் அங்கே என்ன பண்ண, ஆமாங்க, அங்கே ஆல்ரெடி விபத்து நடந்துருச்சு. நீங்க வரத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து நடக்குது. நீங்க வரத்துக்கு முன்னாடியே நெரிசல்ல இருக்காங்க. நீங்க வரத்துக்கு முன்னாடியே மக்கள் சஃபகேட் ஆகுறாங்க. ஸோ மிஸ்டர் விஜய், வெரி டிசப்பாயிண்டிங்காக இருந்தது. Your speech was very disappointing. Sorry, அது எந்த விதமான ரிலீஃபும் மக்கள்கிட்ட கொடுக்கல, உங்க ஃபேன்ஸ்க்கும் கொடுக்கல. வேணா நீங்க தூண்டியிருக்கா, இன்னும் அரசியல் இன்னும் பலமாகும், இன்னும் கரெக்ட். நீங்க பலப்படுத்துங்க. நீங்க பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க ஒரு RTI class நடத்திருக்கீங்களா கேடர்ஸ்க்கு? கேடர்ஸை டிசிப்ளின் பண்ண ஏதோ பண்ணியிருக்கீங்களா? அவன் டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறலாம், அடுத்தவன் வீட்டில் ஏறுறான், அடுத்த ஓட உடைக்கிறான். நீங்க சொல்லியிருக்கீங்களா இல்லை இப்படி பிஹேவ் பண்ணாதன்ட்டு? ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்திருக்கா? இந்த பிஹேவியர் சரியில்லை, பப்ளிக் சொத்துக்கு சேதாரம் பண்ணக்கூடாது, நீங்க சொல்லியிருக்கீங்களா ஐயா? இதை எப்படி அரசியல பலப்படுத்துவீங்க? Very disappointing mister Vijay. Mister Vijay, நான் இன்னும் சொல்றேன், you want some help, I am ready to help you out. But நீங்க கேட்கணும், உங்க டீம் கேட்கணும். உங்க டீம் தான் போயிடுச்சு. Rajmohan, Aadhav Arjun, at least they could stayed back. அவங்க கரூர்ல இருந்திருக்கலாம், அவங்க ஏன் ஸ்டே பேக் பண்ணலாம்? எல்லாம் கிளம்பி போயிட்டீங்க ஏன்? அப்ப நீங்க ஒரு தமிழ்நாடுக்கு ஒரு கிரைசிஸ் வரும்போது நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க போயிடுவீங்களா? நீங்க பேக் பண்ணி மூட்டையெல்லாம் பேக் பண்ணி நீங்க போயிடுவீங்களா? 7:30 மணி நடக்கிற சம்பவம் 12 மணி ட்வீட் போடுறீங்க, அடுத்த நாள் நிவாரணம் அனௌன்ஸ் பண்றீங்க. எப்படி சார் இப்படி இப்படி? Sir, very disappointing mister Vijay, very disappointing.
இந்த பொணந்திண்ணியோடைய புதிய வீடியோ ஒன்று விட்டுருக்கா, அப்படி கவனிச்சியா? யாரடா பொணந்திண்ணின்னு சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்குறியா? யாரா அந்த பொணந்திண்ணி? ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறோம்? எத்தனை பேர் செத்துருக்காங்க? 41 பேர் செத்துட்டாங்க. அதுக்கு நீ இரங்கல் தெரிவிச்சியா? நீ கூட நேற்றுக்கு என்ன பண்ண? வீடியோ போடும்போது அந்த இறந்து போனவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சல. இரங்கல் தெரிவிக்கிறது என்ன? அது மனித பண்பு, ரைட்டா? நீ ஒரு விஜய் ரசிகன் தான், மறுக்கவே இல்லை. ஆனால் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ரசிப்பு மனநிலையிலேருந்து வெளியில வந்து படிச்சுக்கிட்டு இருக்க, கல்வி கற்றுக்கொண்டிருக்க, எதையும் சரி மற்றும் தவறு அப்படிங்கிற ஆய்வு சிந்தனையில நீ இருக்கிற. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இளைஞனும் இருக்கணுங்கிறது தான் நாம சொல்றது. ஆனா இந்த தற்குறி விஜய் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்டேன்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டு முதலமைச்சரை மிரட்டியிருக்காண்டா. என்ன மிரட்டிருக்கா அப்படின்னா, 41 பேர் இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்கவே இல்லை. இது எவ்வளவு கேடுகட்ட ஒரு அவல நிலை, அவல புத்தி. ரெண்டாவது, இந்த பிஜேபி RSS வகைராக்கள்லாம் இருக்கிறாங்க பத்தியில, இந்த ஹேமா மாலினி ஒரு கிழவி இருக்கு பாரு, அந்த கிழட்டு நடிகை, அந்த நடிகை தலைமையில் ஒரு கும்பல் வந்துச்சுறாங்க. வந்துட்டு என்ன பண்ணிருந்தாங்க கேட்டேன்னா, எல்லாமே திமுக மேலே தவறு இருக்கு, அதில் ஒரு சதி இருக்கு, இது இருக்கு, அது இருக்குன்னு சொல்லி ஒரு கலப்பை கலப்புனாங்கடா. சாயந்தரம் அவங்க எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு பின்னாடி சார் வீடியோ போடுறாரு, ஒப்பனை வீடியோ. கேடு கட்டத்தனமாக அந்த வீடியோ பார்க்கறதுக்கு கேவலமா. அதில் சொல்றாரு, நான் எங்கேயும் போக மாட்டேன், வைக்க மாட்டேன், என்னைய விட்டு என்னைய வேணா என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, என்னுடைய ரசிகர்களை மக்களை விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். ஏண்டா உனக்கு திருச்சியில் போய் நின்னோடனே செய்தியாளர்கள் கேட்டபோது தொட்டை தெறிக்க ஓடினவன் தாண்டா நீ. அப்பயே எத்தனை பேர் செத்துருக்குறாங்க? கரூரில் மட்டும்தான் இந்த மாதிரி சாவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றியே பேப்பாயிலே. எத்தனை கூட்டத்தில் நீ நடத்தின? 4 கூட்டம் நடத்தினில. விக்கிரவாண்டியில் எத்தனை பேர் மயக்கம் போட்டாங்க? திருச்சியில் எத்தனை பேர் மயக்கம் போட்டாங்க? மதுரையில் எத்தனை பேர் மயக்கம் போட்டாங்க? கரூரில், நாமக்கல்ல எத்தனை பேர் மயக்கம் போட்டாங்க? டேட்டாலாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்கல்ல. என்னடா ஒரு பொய் அடிக்கிறதுக்கு ஒரு அளவே இல்லையா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்கு. நீ போட்ட வீடியோவோ எல்லா பேரும் காரி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க, ட்ரோல் மேல ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன உன் மேலே கை வைக்கிறது ரொம்ப ரொம்ப பயமா என்ன? ஸ்டாலின் சார், சிஎம் சார், என்ன பயந்துட்டீங்களா? இந்த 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 நொட்டாயம் பேச்செல்லாம் பேசாத தம்பி, சரியா? திமுகவோட வரலாறு என்னன்னு தெரியுமா? 75 ஆண்டு கால வரலாறு, சரியா? தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சி, சரியா? பல பேரை பார்த்துட்டு வந்தது, பழம் தின்னு கொட்டை போட்ட கட்சி அது. இங்கே இருக்கிறது பெரிய பயங்கரமான ஒரு முதலமைச்சர் யார் தெரியுமா? அட்டாவடி முதலமைச்சர் யார் தெரியுமா? தெரியுமா? சொல்லு, அந்த முதலமைச்சர் பேர் சொல்லு. ஒரு அம்மா இருந்தாங்க இங்கே, அந்த அம்மா பேர் என்னது? பழைய முதலமைச்சர் பேர், இறந்து போன முதலமைச்சர் பேர் என்னடா? ஜெயலலிதா அம்மா. அந்த அம்மாவை பற்றி ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும். பயங்கரமான அடாவடி பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு லேடி அந்த அம்மா. யாரை தூக்கி அந்த அம்மா உள்ள வச்சுச்சு? பாப்பா எங்களுடைய தெய்வம்னு சொல்கிறோம்ல சங்கராச்சாரி. சங்கராச்சாரியோ ஒரு தீபாவளி நல்லா பொடனியை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுச்சு அந்த அம்மா. அலறி குமிச்சது இந்தியாவே, துடி துடிச்சாங்க, எதுக்குமே கலங்கவே இல்லை இந்த ஜெயலலிதா அம்மா. அந்த ஜெயலலிதா அம்மாவே தூக்கி உள்ள போட்டது யாரு? முதலமைச்சர் மு க இது நம்ம கலைஞர் தாத்தா, ரைட்டா? இங்க பெரிய பழைய வரலாறுலாம் நிறைய இருக்கு. இப்ப ஏன் தெரியுமா உன்னை தொடாம வச்சிருக்கோம்? தொடாம வச்சிருக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? பொறுமையா இருந்து உன்னை அடிக்கணுங்கிறது தான், புரியுதா? உன்னை மாதிரி அல்லு சில்ற ஊருக்குள்ள 1000 பேர் வருவான், 40 பேர் 1.5 வயசு குழந்தை செத்துருக்குடா, துள்ள துடுக்கி மிதிச்சு கொண்டிருக்காங்கடா. அந்த குழந்தை மேல உனக்கு குறைந்தபட்ச கருணை வேணாமா? ஒரு துளி ரத்தம், ஒரு கண்ணீர் துளி வேணாமா? அந்த குழந்தை இறந்ததுக்கு வந்துட்டு நான் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்ல வேணாமா? ஏண்டா நீ எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போற? 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போற. ஸ்கூலுக்கு பெல் அடிக்கிறாங்களா? எதுக்கு அந்த பெல் அடிக்கிறாங்க? என்னதுக்கு அந்த பெல் அடிக்கிறாங்க? கரெக்டாக நேரத்துக்கு வரணும் தானே பெல் அடிக்கிறாங்க. நல்லா கெடா மாடு மாதிரி எருமை மாதிரி இருக்கேல்ல நீ. தமிழ்நாட்டை ஒரே புடுங்க புடுங்க அந்த பக்கம் நட்டு போடுவேன்னு சொல்கிறேல்ல, உனக்கு எதுக்கு போலீஸ் டைம் கொடுக்குது?
போலீஸ் எதுக்குடா டைம் கொடுத்துச்சு உனக்கு? கரெக்டாக அந்த நேரத்துக்கு வரணும், அந்த நேரத்துக்கு பேசணும், அந்த நேரத்தில் கூட்டத்தை முடிக்கணும் தானே சொல்லியிருக்கு. நீ என்ன ஓவியமா? நீ என்ன சீசருடைய பொண்டாட்டியா? நீ சீசருடைய பொண்டாட்டிக்கு ஒரு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்னு ஒரு விமர்சனம் இருக்குது தெரியுமா அந்த உலகத்தில், பழைய பழமொழி சரியா? சீசர் மிக கொடுங்கோலண்டாவன். என் பொண்டாட்டியை பற்றி எவனும் பேசக்கூடாது, பேசுனீங்க அவ்வளோதான், அவ்வளோ பற்றி தூக்கி உள்ளே வச்சு ஒரே வேலையை எல்லாத்தையும் தூக்கப்பட்டு தொங்க விட்டுருவேன்னு. இதெல்லாம் பழைய கால 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பழமொழி இதெல்லாம். இப்போ இந்த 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 விஜயை யாருமே ஒன்றுமே கேட்கக்கூடாது. நீ இங்கே வந்துக்கிட்டு என்னவா வேணாலும் இருப்ப, என்ன ராங் ரூட்டில் போவ, நினச்ச நேரத்துக்கு வரமாட்ட, 8 மணிக்கு வர சொன்ன சட்டத்தை மதிக்க மாட்ட, எதுவுமே செய்ய மாட்ட, செத்ததுக்கு இரங்கல் தெரிவிக்க மாட்ட, போய் பார்க்க மாட்ட, கேட்டால் காரணம் ஒரு கேடுகெட்ட ஒரு காரணம் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? ஆள் குமிச்சுக்குவாங்க. ஏன் இப்போ டிவியில் வீடியோ போட்டேல இப்போ அந்த மாதிரி பங்களாவில் உட்காந்துட்டு வீடியோ போடு, எல்லாத்துக்கும் வீடியோ போட்டு சொல்லுப்பா, அதுலேயும் கும்பல் கூடிக்குவாங்களா? அதான் நீ தான் இப்போ பேசுனா உலகமே பார்க்குதில்ல, 44 பேர் பார்க்க மாட்டாங்களா? உன்னை தட்டி தூக்குவதற்கு நீதிமன்றம் இப்போ உத்தரவு போடும். அன்னைக்கு போடு இந்த வீடியோவை. என்னன்னு போடு அன்னைக்கு வீடியோவை. பணம் இங்கே தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், அல்லது வீட்டில் தான் இருப்பேன்னு அன்னைக்கு போடு. புஜ்ஜி ஏன்டா ஓடி ஒளிஞ்சிக்கிச்சு? ஏன்டா வீராதி வீரா, இன்னைக்கு முன் ஜாமீன் மனு போய் கோர்ட்டில் தாக்கல் மேலே தாக்கல் பண்ணுறீங்க. வீரன் தானே நீ, பெரிய சூரி தானே நீ, என்ன வீடியோ போடுற? நான் இங்கே தான் இருப்பேன் சிஎம் சார், என்னை வேணா வந்து என்ன வேணா பண்ணிக்கங்கன்னு என்ன புஜ்ஜியை வீடியோ போட சொல்கிற? அப்படி நீ பெரிய யோக்கியம் ஒழுக்கமானவன் தானே. உன் மேலே கேஸை போட்டிருக்காங்கல்ல, அந்த வளர்ந்த மாடு கெடா மாடு உனக்கு தெரியுமா? அந்த ஆதவு அவன் என்னடா வீடியோ போடுறான்? ஜென் இசட்டு வந்து இங்கே வந்து பெரிய அளவுக்கு நேபாளத்தில் நடந்த மாதிரி, அங்கே பங்களாதேஷில் நடந்த மாதிரி பெரிய புரட்சி ஒன்று இங்கே வரப்போகுது, வந்தால் தான் அந்த கவர்மெண்ட்டை தூக்க முடியும். என்னடா கும்பல் மேலே கும்பல் சேர்த்துக்கிட்டு வன்முறையை வெறியாட்டத்தை உருவாக்கி இங்கே பெரிய சட்டம் ஒழுங்கு சீரெடுத்து போடலன்னு அவன் ஒரு போட்டான். போட்ட போடல, நேற்று போட்ட சோசியல் மீடியாவில் போட்ட போடல, அவன் என்ன பண்ணினா தெரியுமா? என்ன பண்ண, பதிவை ரத்து பண்ணிட்டு ஓடி ஒளிஞ்சிட்டான்டா அந்த மாடு. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? உங்களை யாராவது கேட்டாங்களாடா அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லி? அரசியலுங்கிறது முதல்ல என்ன தெரியுமா? கல்வி மாதிரி கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்டா. அதைத்தானே இப்போ நீ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீயே அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய வீடியோ தானே போடுற. சின்ன பையன் தானே நீ, உனக்கு எது சரி எது தவறுன்னு படுதில்ல. நான் சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே ஆமான்னு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுறியா நீ? உனக்கு பிடிச்சது தானே நீ அந்த கருத்தை சொல்கிற. உன்னுடைய முடிவின் அடிப்படையில் தானே நீ வீடியோ போஸ்ட் பண்ணுற.
அப்போ இது தப்பு இது சரின்னு சொல்லி அதனை ஆய்வுக்கு உட்படுத்துறேல்ல, இதுதானே இந்த சொசைட்டிக்கு தேவை. அதை விட்டுட்டு 40 பேர் செத்துட்டான்னா செத்தவனுக்கு இரங்கல் தெரிவிக்க மாட்டானா? இவன் போய் பார்க்க மாட்டானா? உனக்கு கீழே தான் ஒரு 10-20 ஆளுக வச்சிருக்கேல்ல, அவங்க கூட போய் பார்க்க மாட்டாங்களா? யாருமே பார்க்க மாட்டீங்க. ஆனால் பார்த்த ஆளுகளை ஃபுல்லாக தூத்துவீங்க. ஒழுங்கு மரியாதையா சோசியல் மீடியாவில் நீ ஒன்றும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. உனக்கான ஒரு கேடுகட்ட நேரம் ஒன்று இருக்கு இங்கே. அந்த நேரத்தில் நீ இந்த மாதிரி வீடியோ போடு, இங்கே தான் இருக்கேன் சிஎம் சார் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு. அந்த நேரம் ஒன்று வரும் உனக்கு, கேடுகட்ட நேரம். அந்த நேரத்தை யார் சொல்லுவா? முதலமைச்சர் சொல்ல மாட்டார், நீதிமன்றம் சொல்லும். சரியா? யார் அனைவருமே யாருக்கு கட்டுப்பட்டவர்கள்? நீதிக்கு கட்டுப்பட்டவர்கள். நீயா இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நீ பெரிய அப்பா டாக்கர் விஜயாக இருந்தாலும் சரி, அனைவருமே நீதிக்கு கட்டுப்பட்டவர்கள். சரியா? நீதியின் மீது நமக்கு என்ன இருக்கு? மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அப்போ உன் வாய்ஸ் அவடால் எல்லாத்தையுமே அப்ப அடி. இப்போதைக்கு கொஞ்சம் வாயை பொத்திக்கிட்டு முதல்ல செத்ததுக்கு இரங்கல் சொல்வதற்குரிய முதல்ல பண்பை வளர்த்துக்கோ. சரியா? ம்.
பாய்.